என்னது சித்தப்பா காலங்காத்தாலே எழுந்திரிச்சிட்டாரா?
என்னது சின்னையா குளிச்சிட்டாரா?
ஐயோ, பூஜை பண்றாரா?
என்னது இது, காலங்காத்தால இவங்களெல்லாம் கும்பிடுறீங்க?
நமக்கு ஏதாவது வேலை ஆகணும்னா சாமியை கும்பிடணும். நாம ஏதாவது ஆகணும்னா இவங்கள தானே கும்பிடணும்.
அம்மோய், இப்ப அவ்வளவு அர்ஜென்ட்டா நீங்க என்ன ஆக போறீங்கன்னு சொல்லுங்க.
இன்னொரு இருபது வருஷம் வாழலாம்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க, இப்படி ஷாக் கொடுத்து கொன்னுடாத.
நான் செலிபிரிட்டி ஆனதுக்கு அப்புறம் தான் நீ மண்டைய போடுவ. எப்படியும் மீடியாக்காரங்க ஒரு நாள் வீட்டுக்கு வரதான் போறாங்க. அப்ப அவங்க கிட்ட நீ என் பாட்டின்னு சொல்ல மாட்டேன்.
பாட்டின்னு சொல்லாத, பேத்தின்னு சொல்லு. கிறுக்கு பையன்.
கிறுக்கு எனக்கு இல்ல, ஊர்ல இருக்கிறவங்கள கிறுக்கனாக்க போறேன்.
ஏய், ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அதனால் ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. ராஜா டேய், கொஞ்சம் அங்க பாரு, மச்சி வந்ததோ லைஃப் வந்துருச்சு. வாச்சலா வந்து உக்காரு.
கையில என்னடா நீ தின்னு.
அப்பளம் மச்சி? ஆனா தரமாட்டேன்,
நீ என்னடா இவனுங்க கூட சீட்டாடாம மொபைல்ல சீட்டாடிட்டு இருக்க?
அது ஓல்டு கேம்டா, இது நியூ.
கஞ்ச பயலுக்கு அப்பதானே காசு போகாது.
இன்னையில இருந்து ஃபேமஸ் ஆக போறேன்னு சபதம்லாம் விட்டியே.
சரக்கு அடிச்சா சபதம் போடணும், மப்பு போனோம்னா மறந்துடணும். நைட் அடிச்ச பிராண்டே ஞாபகத்துல இல்ல, அப்புறம் எப்படி இது ஞாபகத்துக்கு இருக்கும்? கொஞ்சம் காட்டு. இது போங்கு பன்னெண்டு ஜோக்கர் வச்சு தடம் போடு.
என்னடா ஒன் கார்டா எனக்கு இருடா இருடா, களைச்சு போடுறேன்டா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஒன்னு ரெண்டு மூணு.
என்னடா இதெல்லாம்?
எலெக்ஷன் வரப்போகுது இல்ல, நாம மினிஸ்டர் மீட்டிங் போட்டிருக்காரு. ஆளுக்கு ஐநூறு ரூபாய் குவார்டர் பிரியாணி.
சங்கரா, உடனே நீ ஒண்ணு செய். நீ முதல்ல அவனுகிட்ட போய் நாலு பீர் சில்லுன்னு வாங்கிட்டு வா. பிரியாணி நாம கரெக்ட் பண்ணுவோம். வாடா.
இன்னைக்கு இந்த நாடு சந்தோஷமா இருக்குன்னா அதுக்கு தலைவர் தான் காரணம். இன்னைக்கு இந்த நாடு முன்னேறி இருக்குன்னா அதுக்கும் தலைவர் தான் காரணம். அடிமைகளா இருந்த விவசாயிகளை இன்னைக்கு அரசர்களாக்கி இருக்கோம். அனாதைகளா இருந்த தொழில் துறைக்கு அட்ரஸ் கொடுத்திருக்கோம். இன்னைக்கு இந்த நாட்டுல ஒரு விவசாயி கூட தற்கொலை பண்ணிக்கலன்னா அதுக்கு காரணம் அரசாங்கம். ஒரு நல்ல அரசாட்சியை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்க மீண்டும் உங்ககிட்ட வாக்கு சேகரிக்க வந்திருக்கோம்.
எப்படி புரியுறா பாரு.
இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் ராவ் பகலா பார்க்காம உழைக்கிறதுனாலதான்.
ஏய், ஏன்டா காலம் மிதிக்கிற?
வேலையை பார்த்துட்டு கம்முன்னு போட.
என்னடா இவன்?
கவனிச்சியா? காலை மிதிக்காதடான்னு சொன்னதுக்கு வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்றான். அவன் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்ச மானங்கட்ட மக்கள் எப்படி கை தட்டுறாங்க பாரு. இதெல்லாம் எப்படி விட்டா பத்தாது, குனிஞ்சு ஒரு கல் சொல்ற முதல்ல கல் அடி.
எதுக்கு மாம்சே? இந்தா.
சின்ன கல்லு இல்லடா, பெரிய கல்லு.
நீ கேட்ட சைஸ் தானே?
மூலக்காரனா நீதான்டா மச்சி. இப்ப பாரு. ஏ பருப்பு நெருப்புடா.
டேய் மச்சி, ஆகாஷ் மினிஸ்டரோட மண்டைய உடைச்சிட்டான்டா.
டேய், அவனுங்க புடிங்கடா.
வாங்க வாங்க வாங்க. ஏன் இவ்வளவு லேட்? புடிங்க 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 புடிங்க. ஃபைவ் டி கேமரா தானே? கரெக்டா தெரியுதுனா? ரைட் லெஃப்ட் புடி, லெஃப்ட் லெஃப்ட்.
ஐயோ
கணேஷ், ஏய் சங்கரா, வாங்கடா குரூப் போட்டோ எடுக்கலாம்.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல சார், சின்ன காயம்தான்.
டாக்டர், சின்ன காயமோ பெரிய காயமோ பிரச்சனை எதுவும் வந்துடாதுல்ல?
Absolutely no problem.
Memory loss, coma அந்த மாதிரி எதுவும் ஆயிடாத.
Don't worry sir, இந்த மருந்தை கம்ப்ளீட்டா சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
யார் அவன்? எதிரணிக்காரனா நம்ம அணிக்காரனா யாருன்னு சொல்லு.
அவன் எந்த அணியிலும் சேர்ந்தவன் இல்லனே.
அப்படின்னா எந்த கட்சிக்காரன்னு சொல்லு.
ஒரு கட்சியில இது வரைக்கும் அவன் சேரவே இல்லனே.
அப்போ என்ன அடிக்கிறதுக்காக யாராவது பணம் கொடுத்தாங்களா?
அவனுக்கு பணம் எல்லாம் கொடுத்து யாரும் அனுப்பல. அவன் ஏதோ அதானே ஏதோ அவன் பேப்பர்ல பேர் வர்றதுக்காக அடிச்சிருக்கானே.
ஏதோன்னா என்னன்னு சொல்லி தொலை. பேப்பர்ல பேர் வர்றதுக்காக என்ன அடிச்சானா? பேப்பர்ல பேர் வரணுங்கிறதுக்காக என்ன மாதிரி ஒரு மந்திரி அடிச்சிருக்கானா? வண்டி ஆடுறா அவனை எனக்கு ஒரு வழி
வாங்கின.
எங்கடா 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 அவன்?
அதோ நான் என்கவுண்டர் பண்ணதா கேஸ மாத்திக்கிறேன், நீங்க போட்டு தள்ளுங்க சார்.
ஹலோ, அம்மாடி, உடம்புல எங்க புல்லட் பட்டாலும் தப்பிக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இங்க பட்டா கன்ஃபார்ம். சுடுங்க, கமான் சுடுங்க,
ஏய் ஏய் சுடுங்கடா, ஏய் என்னடா பயங்கிறது உனக்கு இல்லையா?
சீக்கிரம் சுடுங்க. அகராதிலேயே அந்த வார்த்தை.
ஏய் அவனை வெளியே வாடா, தொடங்கடா.
உட்காருங்க சார்.
இன்ஸ்பெக்டர் செல்லம், பஞ்சு சூப்பர். விக்க மட்டும் மாத்திருக்கலாம். சொல்லுங்க சார்.
இத பார்த்தல ஏன்டா அப்படி பண்ண?
லட்சியம் ஒத்த வரியில சொல்றேன், பேப்பர்ல பேர் வரணும், ஃபேமஸ் ஆகணும்.
பேப்பர்ல பேர் வரணுங்கிறதுக்காக ஒரு மினிஸ்ட்ரியை கொல்ல பாக்குறியா?
கொல்லணும்னு தோணி இருந்தா எதுக்கு கள்ளத்துக்கு அடிக்கிறேன்? ஒரு பாம்பெல்ல போட்டிருப்பேன்.
ஏய்
பாக்ஸர் செல்லம் ரிலாக்ஸ் சார். ஊர்ல இருக்கிற ஏதோ ஒரு பரதேசி கள்ளத்துக்கு அடிச்சா நான் ஃபேமஸ் ஆக முடியாதுல்ல. உங்களை அடிச்சதுனால தானே மீடியா வந்து நிக்குது.
ஏய், ஒரு மினிஸ்டரா இருக்கல நான் நினைச்சேன்னா உன்ன
ஒன்னும் பண்ண முடியாது. என் மேல உங்க மூச்சு காத்து பட்டா கூட மக்கள் பொங்கி எழுந்துருவாங்க.
அப்போ ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? உன் உயிர் போனாலும் பரவாயில்லையா?
பாக்ஸர் செல்லம் கேட்ச்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன்.
அதுக்கான பதில் தான் இது.
உனக்கு ஃபயர் பண்ண தெரியுமா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி கரெக்டா சுட்டேனா?
ஃபர்ஸ்ட் டைமா?
உண்மையிலே பெரிய வீரன்டா இவன். டேய், உன்னை பார்க்கும் போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தனோ அப்படியே தானே இருக்க. நீ என் ஆளு கூட சேர்ந்து வேலை செய்றியா?
ம், உன் கூட வேலை செய்யறேன்.
அண்ணே, உங்களுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? இவனை போய் வேலை சேர்க்கிறேன்னு சொல்றீங்க?
இல்லடா, தெளிவா இருக்கிறதுனாலதான் சொல்றேன்.
இன்னொரு தடவை யோசிங்கண்ணே.
பத்து தடவை யோசிக்கிறதுக்கு அவர் உன்ன மாதிரி முட்டாக்கும் இல்ல, மந்திரிடா. சரி, சம்பளம் எவ்வளோ?
எவ்வளோ?
ஃப்ரெண்ட்ஸு ஃபேன்ஸு எல்லாம் சேர்த்து டேக் ஹோம் நாலு லட்சம்.
டேய், பத்து வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கே இன்னும் ஒரு லட்சம் தாண்டல.
வெக்கமா இல்ல உனக்கு?
எதுக்கு?
சேலரிங்கிறது டேலண்ட்டுக்கு தான், எக்ஸ்பீரியன்ஸுக்கு இல்ல.
இவனை போட்டு வருவார்னு பார்த்தா கூட்டு வராரு.
நீங்க பாருங்க.
டேய் மாமா, நீ ஒரே கல்லுல கபாலி படத்தோட பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டடா.
என்னடா எங்க காட்டு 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 காட்டு.
இந்த பாரு, ஆகாஷ் அடிச்சா மந்திரிக்கு ஆப்பு.
சூப்பர்ரா. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இந்த பேப்பர் கட்டிங் எடுத்து பெரிய பெரிய போஸ்டர்ஸ் அடிச்சு ஊர்ல இருக்கிற ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் ஓட்டுங்க.
ஆ ஆ
முக்கியமா அந்த பொண்ணு வீட்டு முன்னாடி மறந்துடாதீங்க.
ஆ கண்டிப்பா.
ஆ
ஆ
ஓகே.
வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இல்லாம பிளைட்லயே ஓட்டிடுற மச்சி.
சூப்பர் மச்சி.
ஒன் ஹவர்ல நீ உலக ஃபேமஸ் ஆக போற.
என்னடா இதெல்லாம்?
நியூஸ்ல வரணும்னா நியூசன்ஸ் பண்ணி தானே ஆகணும்.
எதுக்குடா இதெல்லாம்?
ஸ்டோரி இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, கிளைமேக்ஸ்ல எல்லாம் புரிஞ்சிடும். வாங்கடா.
டேய்,
என்னவோ தெரியல, இந்த வாரம் பூரா எல்லாம் குட் நியூஸ் தான். என்னன்னா இது, சென்ட்ரல் மினிஸ்டரோட பையனுக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் சொல்லி தான் என்ன இங்க தண்ணி அடிக்க கூப்பிட்டீங்க. அப்புறம் ஏன் நீங்க டல்லா இருக்கீங்க?
அந்த சம்பந்தம் அமைஞ்சதுல உண்மையில எனக்கும் சந்தோஷம்தான். ஆனா பொண்ணு கனடால இருந்து திரும்ப வர அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
ஒரு ஸ்டேட்டோட ஹோம் மினிஸ்டர் பேசுற பேச்சானா இதெல்லாம்?
உனக்கு தான் எல்லாம் தெரியுமே சந்துரு. என் தொகுதியில இருக்கிற நாராயணனுக்கும் எனக்கும் இருக்கிற பிரச்சனையை பத்தி தான் சொல்றேன். இந்த சமயத்துல அவனுங்க ஏதாவது கலாட்டா பண்ணி அந்த விஷயம் சென்ட்ரல் மினிஸ்டருக்கு தெரிஞ்சா இந்த சம்பந்தத்துல ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு யோசிக்கிறேன்.
காவல்துறையே உங்க கையில தானே இருக்கு. மொத்த போலீஸ் படையை அனுப்பி பாப்பாவை கூட்டிட்டு வர சொல்லுங்கண்ணே.
என் பவரை வச்சு என் பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அது எனக்கு தான்டா பெரிய அவமானம். புரியல? நான் அப்படி செஞ்சேன்னு வையேன், என்னை கிழிக்க எதிர்கட்சிக்கு நானே வேட்டி அவுத்து கொடுத்த மாதிரி ஆயிடும்.
அப்படின்னா ஒரு வேலை செய்வோம். உனக்கு ஆகாஷ பத்தி சொன்ன ஞாபகம் இருக்கா? அவன் அனுப்புவோம்.
ஒருத்தனையா?
அவன் ஒருத்தன் தானே, ஓராயிரம் பேரா இருந்தாலும் சரி, அவன் ஒத்தையாள நின்னு உங்க பொண்ணை கூட்டு வந்துருவான்.
என்னதான் இருந்தாலும் ஒருத்தனை மட்டும் அனுப்புறதுன்னா கொஞ்சம் ரிஸ்கா தான் தெரியுது.
பத்து பேரை பார்த்த உன்ன பயந்து ஓடுற பரம்பரை இல்லைன்னு அவன் சிங்கனே. அவனை பார்த்து ஊரே ஓடும். அதுவும் இல்லாம அவன் நம்ம பையன், அவனால எந்த பிரச்சனையும் வராது.
சரி.
சொல்றா.
டேய் மாமா, காலங்காத்தால எங்க கிட்ட எல்லாம் சொல்லாம நீ எங்க தாண்டா போன?
ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கேன்டா.
என்னது ஏர்போர்ட்டுக்கா? எங்களெல்லாம் விட்டுட்டு நீ மட்டும் தனியா பேங்காக் போறியா?
உங்களெல்லாம் விட்டுட்டு போயிடுவேனாடா. நான் வந்தது உன் வருங்கால அண்ணி என் லவரை பிக்கப் பண்றதுக்காக.
யார் மச்சான் அந்த பொண்ணு?
நம்ம ஹோம் மினிஸ்டரோட பொண்ணுடா.
ஹோம் மினிஸ்டரோட பொண்ணா? டேய் ராஜேஷ், ஹோம் மினிஸ்டரோட பொண்ணுடா.
என்னது?
டேய் ஹோம் மினிஸ்டர் பொண்ணெல்லாம் வேணாம்டா, என்கவுண்டர் பண்ணி கொண்டு வருவானுங்க, வந்துரு.
காதல் சக்சஸ் ஆகிறதுக்காக உயிர் போதுன்னா அது எனக்கு மை. ஐஸ்வர்யா ராயையும் ஹன்சிகாவையும் சமந்தாவையும் ஒன்னா சேர்ந்து பெசஞ்சு செஞ்ச மாதிரி இருக்கா.
அந்த மாதிரி ரேஞ்சில இருக்கிற ஒரு பொண்ணு உன்னை ஓகே பண்ணுன்னு நினைக்கிறியா?
என்னெல்லாம் பார்த்த உடனே பிடிக்காதுடா, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
ஆ, பாக்க பாக்க வந்துச்சுன்னா அது காஜியாச்சே.
சரி சரி, உருப்படாதவங்க கூட எல்லாம் பேசுறதுல போன வை.
இரா இரா, நான் சொல்றது கேளா.